ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்த 13 வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1964இல் வெளிவந்த புதிய பறவை 140 நாட்கள் வரை ஓடியது. அடுத்து 1970இல் வெளிவந்த வியட்நாம் வீடு 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. அடுத்து 1974இல் வெளிவந்த தங்கப்பதக்கம் 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 1977இல் வெளிவந்த அண்ணன் ஒரு கோயில் 120 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து 1979இல் வெளிவந்த திரிசூலம் 200 நாட்கள் ஓடியது. அடுத்து 1982இல் வெளிவந்த வா கண்ணா வா 100 நாட்கள் ஓடியது. அடுத்து 1983இல் வெளிவந்த சந்திப்பு 175 நாட்கள் ஓடியது. அடுத்து 1987இல் வெளிவந்த ஆனந்த் 100 நாட்கள் ஓடியது. இது பிரபு நடித்த படம். அடுத்து 1989இல் வெளிவந்த வெற்றி விழா 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. கமல் பிரபு நடித்தது. அடுத்து 1990இல் வெளிவந்த படம் my dear Marthandan 100 நாட்கள் ஓடியது. பிரபு குஷ்பு நடித்த படம். அடுத்து 1991இல் வெளிவந்த தாலாட்டு கேட்குதம்மா 100 நாட்கள் ஓடியது. பிரபு நடித்த படம். அடுத்து 1993இல் வெளிவந்த படம் மன்னன். இந்த படம் வெள்ளி விழா கொண்டாடியது. ரஜினி பிரபு நடித்த படம். அடுத்து 2005இல் வெளிவந்த படம் சந்திரமுகி 830 நாட்கள் ஓடியது. ரஜினி பிரபு நடித்த படம். இந்த 13 படங்களும் சிவாஜி புரொடக்சன்ஸ் தயாரித்து வெற்றி பெற்ற படங்களாகும். இவற்றில் சிவாஜி மட்டும் தனியாக நடித்த படங்கள் 7. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.